என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. நேற்று ஒரு சிஷ்யர் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எப்படி விலக்குவது, அதற்குண்டான வழிமுறைகளை கேட்டிருந்தார். ஆனால் இருந்தாலும் ஒரு மந்திரவாதி அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கிய மந்திரவாதி நம்மளுக்கு ஏவல் விட்டுட்டானா கண்டிப்பாக சாதாரண ஒரு மனிதர், அதாவது எந்த ஒரு தேவதையும் வணங்காதவங்க நம்ம பூஜை பண்ணக்கூடாது. மந்திரவாதி வச்சுட்டாங்கன்னா அதே வேறு யாருன்னா ஒரு மந்திரவாதி கிட்ட போய் தான் நம்ம சூனியத்தை நம்ம விளக்கணும். நல்லா புரிஞ்சிக்குங்க. ஏனென்றால் ஒரு மந்திரவாதி ஒருத்தவங்களை சூனியம் வைக்கிறான்னா கண்டிப்பாக அனைத்து தேவதைகளையும் துஷ்ட தேவதைகளை வந்து கண்டிப்பாக சித்தி செய்து வச்சுருப்பான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் சூனியம் இருக்குது, ஏவல் விட்டுட்டாங்க, அதை நம்ம விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பை பார்த்துட்டு நீங்களே பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தேவதையும் சித்தி பண்ணாமல் இருக்கிறீங்க. இப்போ அவன் குரலி வச்சிருக்கிறான்னா அந்த குரலியை கட்டு கட்டுவதற்குண்டான தேவதை உங்ககிட்ட இருக்குதா? அதனுடைய திறமை உங்களுக்கு இருக்குதா? அந்த தேவதை உங்களுக்கு இருக்குதான்னு முத பார்க்கணும். அதை எதுவுமே பார்க்காம நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு நீங்கள் பூஜை பண்ணக்கூடாது. இது முதல் விஷயம். யாருன்னா ஏவல் விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாமியாரை போய் பாருங்கள், அல்லது ஒரு மந்திரவாதி, கை தேர்ந்த ஒரு மந்திரவாதியாக போய் பாருங்கள். அது மிகவும் நல்லது. இப்போ வந்து சூனியம் அல்லது பில்லி சூனியம் ஏவல் செய்வினை உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நீங்கள் எடுக்க முடியாது. நீங்களே சாதாரண ஒரு மனிதர், நீங்களே அதை தற்காத்து கொள்ளலாம், பாதுகாப்பு பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அஷ்டத்துக்கு பாலகர்கள், அதாவது எட்டு திசையும் நீங்கள் கட்டு கட்டணும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாழை இலை வாழை இலையை எட்டாக கட் பண்ணிக்கோங்க. பிறகு எலுமிச்சம்பழம் எட்டு எடுத்துக்குங்க. எட்டு சிறிதளவு வசம்பு எடுத்துக்குங்க. எட்டு வெற்றிலை பாக்கு, ஒரு வெற்றிலை இருக்கட்டும், இரண்டு பாக்கு இருக்கட்டும், எடுத்துக்குங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பைரவர் மந்திரம் இங்கே கொடுக்கக்கூடிய அந்த பைரவர் மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்கிறீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஈசானி மூலைக்கா சனி மூலைக்காக ஒரு வாழை இலை வைங்க. உங்கள் வீட்டுக்கு உள்ள அல்லது வெளியே நீங்கள் எங்கே வேணால் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஈசானி மூலைக்கு வாழை இலை வைங்க. ஃபஸ்ட்டு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் கொஞ்சமாக வச்சுருங்க. பிறகு நெல் பொறி கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். வெறும் நெல் பொறி மட்டும் கண்டிப்பாக வைக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம், வசம்பு வச்சுருங்க. வச்சிட்ட பிறகு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை, அந்த பைரவர் மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு கற்பூரம் நீங்கள் ஏற்றுங்க. கற்பூரம் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் செய்வினை உடைய பாதிப்பு வரக்கூடாது, எந்த ஒரு மந்திரவாதி வைத்திருந்தாலும் சரி அது ஸ்தம்பித்து நிற்கணும், எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைரவா நீ வா ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுங்க. அதே போல் நீங்கள் வந்து எட்டு திசைக்கும் நீங்கள் வச்சிருங்க. வச்சிட்ட பிறகு வீட்டு சென்டரில் உங்களுடைய பூஜை அறையில் வரகரிசி கொட்டி அதன் மீது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கலாம், அல்லது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் குத்து விளக்கு வைக்கலாம், பிரச்சனை இல்லை. வச்சுட்டு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு உங்கள் வீட்டை சுற்றிலும் அந்த விளக்குக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த அரிசி எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி போட்டு வந்துடுங்க, ரவுண்டாக போட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த பைரவர் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஸ்தம்பித்து ஓட வச்சிருவார். இல்லை எந்த ஒரு மந்திரவாதி செய்தாலும் சரி அது உங்கள் வீட்டுக்குள்ளே வராது, பாதிப்பு உண்டாகாது.